ஹாய், ஹலோ, வணக்கம் friends. CK Builders and Construction. நம்ம இன்னைக்கு ஒரு லேண்டு கொண்டு வந்திருக்கோம். லேண்டு மீன்ஸ் என்ன சொல்கிறது, இது ஒரு குவாரி, 48 ஏக்கர். ஆக்சுவலாக இப்போ ஒரு 3 ஏக்கரில் கல் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமாட்டு ஒரு 48 ஏக்கர், கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 3 வருஷம் நமக்கு இதுக்கு வேல்யூ இருக்குது, பேப்பர் வேல்யூ. ஒரு 36 மாதம் டில் டேட்லேருந்து, ஏப்ரல் மாதத்துலேருந்து 36 மாதம் இன்னும் வேல்யூ இருக்குது. இதே சேர்த்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம காமிக்கிறோம்ல, அந்த ஒரு 3 டிப்பரும் சேர்ந்து தான் வரும். ஒரு ஜேசிபி, ஒரு ஹிட்டாச்சி, இது எல்லாமே சேர்ந்து தான் வருது. ப்ளஸ்ஸு க்ரெஷர் எல்லாம் சேர்ந்து தான் மொத்தம் 50 கோடி ரூபா கேட்குறாங்க. டோட்டலாக ஃபைனலி 50 கோடி ரூபா. கொஞ்சம் வேணால் நெகோஷியபிள் பண்ணுவாங்க. பார்த்துட்டு ஓகேன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். பக்காவாக முடிச்சுக்கலாம். நேராக ஓனர் டு ஓனர் தான். பக்காவாக இன்கம் வரக்கூடியதான். ஜல்லி, எம்சாண்டு, பீசாண்டு எல்லாமே பக்கத்துலேயே ஓனாக ரன் பண்ணிக்கலாம். நல்லா இன்கம் வரக்கூடியதான். ஓனருக்கு ஒரு சில விஷயங்கள் முடியாமல் அவங்க சேல் பண்ணுறாங்க. உங்களுக்கு தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நீட்டாக பக்காவாக உங்களுக்கு முடிச்சு கொடுக்கலாம். Thank you friends.